செலுத்த வரக்கூடாது அப்படின்னு ஒரு கும்பல், வேற யாரும் இல்லை, பாமகவை சார்ந்த ஒரு சில பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய தலைவர் வந்து உங்களை எப்படி எடுத்துட்டு வராங்க, எப்படி வழி நடத்துறாங்கன்றது எனக்கு தெரியாது. ஒரு சொந்த சமுதாயத்தில் இந்த சமுதாயத்துக்காக இடஒதுக்கீடு வேணும்னு சொல்லி உயிர் நீத்த ஒரு தியாகி, அந்த தியாகிக்கு மரியாதை செலுத்த இந்த சமுதாயத்தில் பத்து பேரும் வந்தால் மட்டும்தான் இன்னைக்கு பிற சமூகம் நம்மளை மதிக்கும். ஒரே சாதிக்குள்ள நீ வரக்கூடாது நான் வரக்கூடாதுன்னு சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறது சரியான அரசியல் கிடையாது. அவர் அன்புமணி அவர்களுக்கு நான் அதை சொல்றேன். இந்த மாதிரி போகும்போது கட்சியை சரியா நடத்தாம வருகின்ற தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை தான் சந்திப்பீங்களே தவிர இது கட்சியை வளர்க்கறதுக்கோ பிற சமூகங்களோட ஒரு இணக்கமான சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான இது கிடையாது. உங்களுடைய நிர்வாகிகளுக்கும் இதை நீங்க சொல்லுங்க. காடுவெட்டியாருடைய புள்ள வந்து தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஆனா அதே சமயம் காடுவெட்டியாரோட போட்டோவை மட்டும் அங்கங்க பாத்தீங்கன்னா பெருசு பெருசா போட்டுக்கிறீங்க. காடுவெட்டியார் போட்டோ இல்லாம பாமக வந்து வட தமிழ்நாட்டுல ஓட்டு வாங்குமா, வாக்கு வங்கிகள் இருக்குமான்றது எல்லாருக்கும் தெரியும். வருமா வராதான்றது இந்த வட தமிழ்நாட்டு மக்கள், வன்னியர் மக்கள் எல்லாருக்கும் தெரியும். நீங்க காடுவெட்டியார் புள்ள வந்து வந்து மரியாதை செலுத்தக்கூடாது தலைவருக்கோ இல்ல தேசிய ஒரு தியாகிகளுக்கு பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது காடுவெட்டியாரோட போட்டோவை பாமகலேருந்து எடுத்துட்டு நீங்க அரசியல் பண்ணுங்கன்றதை நான் இந்த இடத்துல ஆணித்தனமா சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா காடுவெட்டியார் இல்லாம, காடுவெட்டியாருடைய உழைப்பு இல்லாம கட்சி கிடையாது, பாமக கிடையாது. இது இங்க இருக்கிற எல்லாருக்குமே இது தெரிஞ்ச விஷயம். இதை வந்து நீங்க ஒரு பெரிய விஷயமா வந்து நீங்க பார்க்கணும். ஒவ்வொரு தியாகிகளுக்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு ஆண்டும், எல்லா ஆண்டும் தொடர்ந்து நாலஞ்சு நாலஞ்சு வருஷமா நாங்கள் வந்து இந்த இடத்துல மரியாதை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் வரக்கூடாது, நாங்கள் எங்க தலைவர் வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் நீங்க வரணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு சரியான முறையான அரசியல் கிடையாதுன்றது இந்த இடத்துல நான் வந்து பதிவு பண்ண விரும்புறேன். ஏன்னா பத்து பேர் வராங்க அப்படின்னும் போது பத்து தலைவர்கள் வந்துட்டு போகிறது, மரியாதை செலுத்துறது, அது நமக்கு தான் அது பெருமை. நீங்க அவர் வரக்கூடாது இவர் வரக்கூடாது எங்க தலைவர் தான் வரணும்னும் போது கட்சிக்கோ இல்ல ஒரு பாமகவுக்கோ வந்து இந்த தியாகிகளுடைய குடும்பமும் தியாகிகளும் வந்து எழுதி தரப்படல. அப்படி செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த இருபத்தி ஒரு தியாகிகளுக்கு எந்த தியாகிகளுக்கு வந்து இவங்க வேலை வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துருக்காங்க? இன்னைய வரைக்கும் பாமக சார்பில் போய் ஒவ்வொரு நினைவு தூணுக்கும் வந்து மாலை போட்டுட்டு போறாங்களே தவிர எந்த ஒரு தியாகிகளை சந்திச்சு அவங்க குடும்பத்துக்கு நல்லது கெட்டது செய்யறதுக்கு யாரும் இன்னைக்கு முன் வரல. முன் வர மாதிரி எங்களை மாதிரி ஆட்களையும் யாரும் விடுறதுக்கும் இங்க தயாரா இல்லை. ஏன்னா இந்த தியாகிகள் வந்து உயிரை விட்டுறணும். அவங்கள ஒரு யார் யாரெல்லாம் இந்த கட்சிக்காக சாகுறாங்களோ அவங்கள வந்து வருஷா வருஷம் வச்சு இப்போ தலைவர் செத்தாங்க காடுவெட்டியார், அவர் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அவருடைய போட்டோவை போட்டு மாலை போட்டு அரசியல் பண்றதுக்கு மட்டும்தான் எல்லாருமே தேவையே தவிர இந்த சமுதாயத்துக்கோ இல்லை அவருடைய அந்த உயிர் நீத்த அந்த தியாகிகளுடைய குடும்பத்துக்கோ யாரும் வந்து நல்லது செய்யணுன்ற நோக்கத்துல யாரும் இங்க அரசியல் பண்ணல. இது வந்து ஒரு முறையான அரசியலா இல்லைன்றதை இந்த இடத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப வருத்தப்படுறேன். இந்த மாதிரி உங்களை பார்க்கும்போது எனக்கு கோபம் வரல. இங்க இப்ப வந்து காவல்துறை அதிகாரிகளும் இருந்தாங்க. அப்போ வந்து எதிர்த்தரப்புல ஒரு பத்து பேர் வந்து வரக்கூடாது போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த பாமக நண்பர்களை பார்க்கும்போது எனக்கு கோபம் வரல. அவங்கள பார்க்கும்போது பரிதாபம் தான் வருது. நீங்க எப்படி ஒரு முறையான அரசியல் உங்களை நம்பி வந்த இளைஞர்களை எப்படி வழி நடத்த போறீங்கன்னு தெரியலன்னு. இது வந்து அவங்களுடைய தலைமை அன்புமணி அவர்களுக்கும் இது தெரியணுன்றதுக்காக தான் இந்த இடத்துல நான் வந்து இந்த பதிவு நான் இங்க பதிவு பண்றேன்.
எல்லாருக்கும் இது தெரியணும். எல்லாரும் வந்து ஒன்றா ஒரு சமுதாயத்தில் உழைச்சா மட்டும்தான் ஒரு சமுதாயம் வளரும். இது மாதிரி போட்டி போட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணும்போது எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எங்களுக்கு வந்து என்றைக்குமே ஒரு பிராண்டு, தெளிவான பிராண்ட் இருக்குது. நூறு வருஷம் ஆனாலும் அழியாத ஒரு பிராண்டு காடு வெட்டியார். என்னைக்கா இருந்தாலும் எத்தனை வருஷமா இருந்தாலும் என்னால் இந்த களத்தில் நிற்க முடியும். ஆனால் காடு வெட்டியார் இல்லாமல் கட்சியோ உங்களால என்றைக்குமே நிற்க முடியாது. இது ஒரு எச்சரிக்கை பதிவாகவே நான் இங்கே சொல்கிறேன். நன்றி.
மாவின் காடு வெட்டியார், மாவின் சின்ன காடு வெட்டியார்.